நான் ஒரு நாள் ஆதம்பாக்கம் போயிட்டு இருக்கும்போது பானி வெட்ஸ் பூரின்னு ஒரு கடையை பார்த்தேன். பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. என்னடா இது, பானையில் தானே இந்த பானிபூரிலாம் இருக்குன்னு பார்த்தா பாட்டில் பாட்டில் அடிக்கிருக்காங்க. என்னென்னு அந்த பையன்கிட்ட கேட்டால் அவன் சொல்கிறான், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஃப்ளேவரில் எங்கள்கிட்ட இருக்குன்னு. சரி, என்ன தான் இருக்குது, எனக்கு ஒரு 6லேயும் ஒன்று ஒன்று தாப்பாங்கிற மாதிரி நான் கேட்டேன். இதோ பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா கார்லிக், செம்மையாக இருக்குங்க. புதினா, அது ஒன்று தாப்பாங்க கேட்டேன். இதோ இதுவும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சரி, இருந்தாலும் கொஞ்சம் காரம் அதிகம்தான். சரி, இது என்ன ஃப்ளேவர்? இது மின்ட்டு. தயிர் பானிபூரி, மின்ட்டு பானிபூரி, அப்புறம் லெமனில் பானிபூரி, இந்த மாதிரி ரொம்ப 6 விதமான பானிபூரி ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. அதை பாருங்கள், கவர் கையில் போட்டுக்கிட்டு ரொம்ப ஹைஜீனிக்காகவே இவங்க வந்து தராங்க. இதுவும் ரொம்ப அருமை. லாஸ்ட்டு டைமில் வந்துட்டு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட நான் ஒரு வந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா 10 மணி. நீங்களும் இந்த மாதிரி வந்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஒவ்வொரு ஃப்ளேவரில் வச்சுருக்காங்க. இதெல்லாம் டேஸ்ட்டு பண்ணி நீங்கள் பார்க்கலாம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மருத்துவ குணம் உள்ளதாக இருக்குது. தம்பிக்கிட்ட இந்த மாதிரி ஒரு 6 விதமான பானிபூரி நான் சாப்பிட்டதே கிடையாதுங்க. அந்தளவு ரொம்ப சுவையாக இருந்தது. கண்ணில் தண்ணியாக வந்துருச்சுங்க. அந்தளவுக்கு காரசாரமாக செம்மையாக இருந்தது. ஒவ்வொன்றும் ஒரு ஒரு சூப்பு குடித்த மாதிரியான ஒரு ஃபீலும் இருந்தது. வெறும் இது பானிபூரியாக தெரியல, இதுவே எனக்கு டிஃபனாகவே மாறிடுச்சு. ரொம்ப ஆஃபர் பார்த்திங்கன்னா ஒரு அதாவது 6 பீஸு வெறும் 50 ரூபாய்க்கு தராங்க. இந்த 50 ரூபா வந்து ரொம்ப ஒர்த்துங்க. ஆதம்பாக்கம் ரிங் ரோடு பக்கத்தில் வந்தீங்கன்னா இந்த கடையை மிஸ் பண்ணிடாதீங்க. பானி வெட்ஸ் பூரி ரொம்பவே அருமையான ஹைஜீனிக்கான ஒரு பானிபூரியை சாப்பிட்ட அனுபவம் உங்களுக்கும் கிடைக்கும். இதோ இங்க், புதினா, garlic, Lal mint, minty lemon curd, 6 விதமான பால்பூரி. இந்த 6 விதமான பால்பூரியை நான் சாப்பிட்டதுக்கு ரொம்பவே சந்தோஷப்படுறேன். நீங்களும் மிஸ் பண்ணிடாதீங்க. பானிபூரிக்கான பேமெண்ட்டை கொடுத்துட்டு நான் கிளம்ப வேண்டிய நேரம் வந்தாச்சு. மீண்டும் அடுத்த பதிவில் பார்ப்போம். இது உங்கள் ஜெயகர்.